வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மானம் காப்போர் மாபெரும் வீரர், மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் வாழ்ந்து மறைந்த வள்ளல், மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒரு மாசற்ற தலைவர். சந்தன பேழையிலே மெரினா கடற்கரையிலே தூங்குகின்ற ஏழைகளுடைய காவலர், மன்னாதி மன்னன் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் திருப்பத்தூர் மண்ணிலே வீரத்திற்கும் பாசத்திற்கும் பெயர் போன சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் விதத்திலே இங்கே நடைபெறும் ஒரு மாபெரும் சிறப்பு பொதுக்கூட்டம், தலைவருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனது பாசமிகு அருமையண்ணன் பாம்கோவுடைய சேர்மன், மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் அவர்களே, அருமையண்ணன் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார்கள். இந்த நேரம் கருதி காலம் கருதி அத்தனை பேருடைய பெயரையும் சொல்ல வேண்டாம். நான் எல்லாருடையும் சொல்லிவிட்டேன் என்று சொன்னாலும் கூட இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற முக்கிய தலைவர்களுடைய பெயரை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரி சிங்கமனூருடைய ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு அவர்களுக்கும், இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு பேச்சாளராக வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் ராஜேந்திரன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற மருத்துவ அணியினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அருமை மாமா பாஸ்கரன் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தை கட்டி காத்து நான்கு தொகுதிகளும் வெல்ல வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு இந்த மாவட்டத்திலே சுற்றி சுழன்று கடுமையாக பணி செய்து வருகின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர், சிவகங்கை மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், எனது அரசியல் வழிகாட்டி அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களுக்கும், சீரை தம்பி அருமை அண்ணன் சீரை தம்பி என்ற கிருபானந்தம் அவர்களுக்கும், போஸ் என்ற அருமை அண்ணன் அருணாச்சலம் அவர்களுக்கும், இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காத்த மூத்த முன்னோடிகளில் முக்கியமானவரும், தொழில் புற தொழில்நுட்ப புரட்சி இல்லாத காலத்திலே இன்றைய இருபது ஆண்டு காலம் இழந்ததை போல ஐந்தாண்டு காலத்திலே அற்புதமான இந்த பகுதிக்கான வளர்ச்சிகளை முன்னெடுத்த எனது பாசமிகு அருமையண்ணன் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் கே கே உமாதேவன் அவர்களே, இங்கே மேடையில் வருகின்றிருக்கின்ற எனது பாசமுக அருமையண்ணன் மாவட்ட கழகத்துடைய பேரவை செயலாளர் அருமையண்ணன் இளங்கோவன் அவர்களே, மாவட்டத்தினுடைய அத்துணை மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட ஒன்றிய பேரூர் கழகத்துடைய அத்தனை செயலாளர்களே, இந்த திருப்பத்தூர் கூட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற திருப்பத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சிக்கும் இந்த பகுதியினுடைய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக உடல்நலம் சரியில்லாமல் கூட இந்த வேலையிலே கொடுத்த வேலையை செய்து முடிக்கின்ற எனது அருமை அண்ணன் நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் இப்ராஹிம் ஷா அவர்களே, நன்றி உரை சொல்ல இருக்கின்ற அருமை சகோதரர் செல்லப்பாண்டியன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இன்னும் மேடையிலே யாராவது பேர் சொல்ல மறந்திருந்தாலும் மன்னிக்க வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நாளைய தமிழகத்தை ஆளப்போவது அண்ணன் எடப்பாடியார் என்பதற்கு எடுத்துக்காட்டும் விதமாக இந்த திருப்பத்தூரிலே இங்கே நாங்கள் போர்க்கடனம் செய் போர் பிரகடனம் செய்கின்றோம். வெற்றி என்பது எங்கள் எட்டும் தூரத்திலே இருக்கின்றது. இந்த திருப்பத்தூர் மண்ணுக்கு வேஷம் போடுபவர்களுக்கும் நடிப்பவர்களுக்கும் இருபது ஆண்டு காலம் இந்த தொகுதி இழந்த நேரத்தில் இரட்டை இலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று இந்த முறை நாங்கள் இங்கே போர் பிரகடனம் தான் நாங்கள் செய்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அலங்கோல ஆட்சி, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத ஆட்சி, உங்கள் கவலைகளுக்கு மருந்தில்லாத ஆட்சி, கண்ணீர் வடிக்கின்ற ஆட்சியை, விலைவாசி உயர்வு, அத்தனை விலைவாசி உயர்வு ஏற்றிவிட்டு இன்னும் உங்களை ஏமாற்றுவதற்காக மீண்டும் உங்களை தேடி வருவதற்காக இந்த ஆட்சி பல்வேறு பொய் வாக்குறுதிகள் கொடுத்து மீண்டும் உங்களை தேடி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த திருப்பத்தூர் சட்டமன்றத்திற்கு ஒரு கேடு விளைவித்ததற்காக இருபது ஆண்டு காலத்திலே இந்த மண்ணை மறந்து, இந்த மக்களை மறந்து தன் குடும்பத்திற்காகவும் தன் வாழ்க்கை தரம் உயர்வதற்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு உத்தமர், ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர், இந்த மண்ணுக்கு ஒரு பீடையாக இங்கே இருந்து கொண்டு எந்த வளர்ச்சியும் இல்லாமல், தொழில் வளர்ச்சி இல்லை, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை, மக்களை பற்றி கவலைப்படாத ஒருவர் இருந்து கொண்டு இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் இந்த முறை அவர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற முடியாது. காரணம், அவர் தேர்தல் வருகின்ற ஒரு தேர்தல் வியாப காலாவதி போன ஒரு மாத்திரை போல அவர் காலாவதி போன ஒரு மந்திரி. அவர் இன்னும் நாற்பது நாட்களிலே அவர் முன்னாள் மந்திரியாகத்தான் இங்கே வலம் வருவார். மக்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்து விட்டார்கள். மீண்டும் அவர் இங்கே நின்று வென்று விடலாம், சட்டமன்றத்திற்கு சென்று விடலாம் என்பது பகல் கனவு.
ஏனென்று கேட்டால் அத்தனை மக்களும் உள்ளத்திலே உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி வரும், நம்ம கவலைகள் தீரும், நம் கண்ணீருக்கு ஒரு மருந்து விடை கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். காலம் நெருங்கிவிட்டது. அன்பு பெரியவர்களே, நேரம் கருதி ஒரு மூன்று விஷயத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒன்று, ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த திருப்பத்தூர் மண்ணிலே கபடி போட்டி நடத்துகின்ற ஒரு அமைச்சருக்கு இதோ திருக்கோஷ்டியூர் அருகே இருக்கிற சோலுடையான்பட்டி கிராமத்திலே தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, அதை தீர்க்க மனம் இல்லை. ஆனால் திருப்பத்தூர்ல ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கபடி போட்டி நடத்துவதற்கு மட்டும் அவருக்கு ரொம்ப ஆசை இருக்கின்றது, ரொம்ப அக்கறை இருக்கின்றது. எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய, இன்னும் சொல்ல மறந்து விட்டேன், எங்களுடைய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் என்னுடைய பதவிக்காலம், நாங்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், எங்களுடைய பதவிக்காலம் மாவட்ட ஊராட்சியுடைய முடிகின்ற பொழுது கடைசி தீர்மானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தீர்மானம் போடுகின்றோம். தமிழகம் முழுவதும் ஒன்றிய பெருந்தலைவரும் சரி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் சரி, எல்லோருமே ஒரு தீர்மானம் போடுகிறது என்று சொன்னால் வேலைகளை ஒதுக்கின்ற பொழுது ரெண்டு பங்கு வேலை எடுப்பார்கள். அதுதான் தமிழகம் முழுவதும் உள்ள ஒரு செய்தி. அத்தனை பேருக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும். ஆனால் எங்கள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நிதியோ அதை மட்டும்தான் நான் பெற்று வந்தேன். ஆனால் என் பதவிக்காலம் முடிகின்ற பொழுது சென்னையிலே அதிகாரிகளை சந்தித்து கெஞ்சி கூத்தாடி அத்தனை பேருக்கும் நிதி கூடுதலாக ஒதுக்க வேண்டும், குறிப்பாக திமுக காரர்களுக்கும் ஒதுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் அதிக நிதியை பெற்று வந்து ஒரு தீர்மானம் போட்ட பின்பாக ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் நான் நிதி ஒதுக்கினேன். கடைசி அந்த கூட்டம் என்பதற்காக எனக்கு மட்டும் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிய பொழுது எனது செயலாளரை இந்த அமைச்சர் வீட்டுக்கு அழைத்து, அவன் யார் திருட்டு போய, காட்டாம்பூருக்கு குழனியனார் கோயிலுக்கு நிதி ஒதுக்குவதற்கு அவன் யார், வைரவம்பட்டிக்கு சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு அவன் யார், கேன்சல் பண்ணு என்று சொல்லிவிட்டார். உடனடியாக என்னுடைய நிதி குறைக்கப்பட்டு அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கையொப்பமிட மறுக்கிறார். பல முறை அலைகிறேன். எங்க மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அத்தனை பேரும் கேட்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. திட்ட அதிகாரியிடம் போறேன், முடியல. மாவட்ட ஆட்சித்தலைவர் முடியல. எங்கள் மாவட்ட கழக செயலாளரிடம் போனேன். அண்ணன் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, முடியவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். இந்த அமைச்சருடைய மோசமான எண்ணம் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடாது என்பதற்காக அந்த நிதியெல்லாம் அவர் தனியாக பெற்றுக்கொண்டு அவருக்கு வேண்டிய, அவருக்கு ரெண்டே ரெண்டு தான், ஒண்ணு பஸ் ஸ்டாண்டு, இன்னொன்னு அந்த ரேஷன் கடை கட்டி கொடுக்கிறது, இதே இது மட்டும்தான் அவர் செய்ய வேண்டியது. அது ஒதுக்குறதுக்கு ஆசைப்பட்ட அவர் அவர் ஆசையில மண் விழுவும் காரணமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் காரணமாக அந்த நிதி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கையொப்பம் போட்டு நிதி ஒதுக்கப்பட்டது. எஸ் புதூர்ல கே புதுப்பட்டியில ரேஷன் கடை குறிப்பாக பதிமூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டு மாவட்ட ஊராட்சி குழு பொது நிதியில ஒதுக்கப்பட்ட நிதியை அங்கே ஒரு கூட்டத்தில நூத்தி பத்து ரூபாய்க்கு ஒரு பாத்திரம் கொடுக்கிறது. இருபது ஆண்டு காலம் ஓட்டு போட்ட மக்கள் பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக, இதுதான் நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதற்காக ஏமாற்று நோக்கத்தோடு ஒரு பாத்திரத்தை கொடுக்க அவர் உங்களுக்கு சொல்லுகிறார். கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார். அவர் பேசிவிட்டு போகட்டும், ஒரு பெரிய கோடீஸ்வரர். ஏன்னா அந்த காலத்துல ஒரு குடும்பம் வந்து மிகப்பெரிய குடும்பம், நெத்தி வேர்வை நிலத்தில் வழியா அவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்ச பணம். அந்த பணத்திலே அவர் கொடுக்கிறார், பேசட்டும். திருப்பி திருப்பி பொய் சொல்லுகிறார், என்னை பொய்காரன் என்கிறார். கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள் மட்டும், ஆனால் ஏழாயிரத்து முன்னூறு நாளும் பொய் சொல்லியே பழக்கப்பட்ட ஒரு அமைச்சர் பிடிவாதமாக அது என்னோட நிதி, அவனோட நிதி இல்ல, நானே இந்த ரேஷன் கடையை திறக்கிறேன். ஊர் மக்கள் அத்தனை பேரும் நம்பினார்கள். பிடிஓ சொன்னார், இந்த நிதி மாவட்ட ஊராட்சி சேர்மனோட நிதின்னு சொல்லி அமைச்சர் திட்டி அந்த பிடிஓ மாத்திட்டாரு. அந்த போர்டுல எழுதுறாங்க, என்ன எழுதுறாங்க? மாநில நிதி, மாவட்ட ஊராட்சி பொது நிதி எழுத மறுத்து விட்டு மாநில நிதி என்று சொல்லி அமைச்சர் அந்த ரேஷன் கடையை திறக்க வருகின்றார். ஊர் மக்கள் விடுவார்களா? எங்களுடைய மாவட்ட கழக செயலாளரிடம் அனுமதி கேட்டு எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் இருவர், அண்ணன் ராஜமாணிக்கம், தம்பி கருப்பையா இருவரும் சேர்ந்து அந்த ஊர் மக்களோடும் சேர்ந்து அத்தனை பேரும் நீங்களும் வாருங்கள், ரேஷன் கடையை திறப்போம் என்று சொன்னாரு. ரேஷன் கடை போய் திறக்க போனோம். ஆனா அதுக்கு கடையை திறந்திருந்தது. திறக்கிற கட்டிடம் நல்லா இருக்கா, அது ஒழுங்கா கட்டியிருக்காங்க பார்வையிடத்தான் போனோம். ஊர் மக்கள் சொன்னாங்க திறந்தாச்சு. வழக்கு போட சொல்லி அமைச்சர் நெருக்கடி கொடுக்கிறார். வழக்கு போடட்டும், எதை வைத்து வழக்கு போட முடியும்? கட்டிடத்தை அத்துமீறி நுழைந்தோமா, பொருட்களை சேதப்படுத்தினோமா, என்ன செய்தோம்? இவர் நினைக்கிறார் எதையாவது செய்து பண்ணி விடலாம் என்று. எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்றவரை, கடைசி தொண்டன் இருக்கின்றவரை ஒன்றுமே உங்களால் செய்ய முடியாது. அன்பு பெரியவர்கள், அதே போல கிருங்காக்கோட்டையில பட்டா நூத்தி இருபது வீட்டுக்கு வாங்கி கொடுத்தோம். அண்ணனுக்கு தெரியும், மாவட்ட கழக செயலர் மேடையில் இருக்கிற அண்ணன் உமாதேவன், அண்ணன் ஏவி நாகராஜன், அத்தனை பேருக்கு தெரியும். எத்தனை அதிகாரிகள் கால் பிடித்து நான் கேட்டு நீ வந்து நூத்தி இருபது வீட்டுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம். மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ஊர்ல போய் அந்த ஊர் மக்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வெள்ளியில கொஞ்சம் பொருள் எல்லாம் கொண்டு வந்து நன்றி சொல்லி எல்லா நிறைய ஊர் மக்கள் சீர் கொண்டு வந்து நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க வாங்கி கொடுத்த பட்டாவுக்கு ரொம்ப நன்றி. மூன்று நாளைக்கு முன்னாடி வெட்கம் இல்லாமல் அதே ஊர்ல போய் நான் தான் அந்த பட்டா வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த விதத்தில் நியாயம்? என் அன்பு பெரியவர்களை, இந்த திருப்பத்தூர் மேடையின் வாயிலாக நான் மூன்று குற்றச்சாட்டை வைக்கிறேன். அமைச்சருக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் மறுக்கட்டும் பார்க்கலாம். ஒன்று, சங்கரன்கோவில் அருகே நூறு கோடி ரூபாய் செலவில் இடம் வாங்கி ஒரு கிரஷர் குவாரி நடத்துகிறார். முன்னூத்தி ஐம்பது டிபிஎச், முன்னூத்தி ஐம்பது டிபிஎச் என்று சொன்னால் ஒரு நாளை ஒரு மணி நேரத்திற்கு முன்னூறு டன் குவாரி கிரஷர் அரைக்கலாம். முன்னூறு டன் ஒரு மணி நேரத்திற்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு என்று நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள்.